சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத வாசனை.
வாசனை பாட்டொன்று கேளு கண்ணம்மா, அலையலையாக ஆனந்தம் தாளமும் போட பூங்குயில் ஆட்டத்தை பாரு கண்ணம்மா. ஓய் மேடம், பாத்தியா இவளுக்கு நல்ல தூக்கத்தை பாரு. படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு நல்லா தூங்கவாவ செய்றா. கிறுக்கி எந்திரி.
இப்ப சோனி, நான் தூங்குறேன்னு நினச்சிட்டியோ? தூங்கலாம் இல்லை, முழிச்சுதான் இருக்கேன். மனசுக்குள்ளேயே படித்ததெல்லாம் ரிவைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் அது கண்ணை மூடி இருக்கிறது உனக்கு தூங்குற மாதிரி இருந்திருக்கும், வேற ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, இந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத. நீ படிச்ச ஸ்கூல்ல நான் ஹெட் மாஸ்டர் டி. ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு உட்கார்ந்து படி சொல்லிட்டேன். சும்மா படுத்து கிடந்து படிக்க படிக்கன்னு ஏமாத்திக்கிட்டு இருக்கா. பப்ளிக் எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கலாம், ஒழுங்கு மரியாதையா எந்திரிச்சு உட்கார்ந்து படிவே. பாரு, சோனி எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு ஆயிட்டியே சின்ன பொண்ணு. நீ கொஞ்ச நேரம் வாய மூடுறியா? உடனே என்னைய நோஸ் கட் பண்ண வந்துருவா. நானும் நல்ல மார்க் தான் வாங்கினேன் டுவெல்த்ல, தெரியும்ல? அதான் உனக்கு கிடைச்ச லக்கு. எப்படிதான் மார்க் வாங்கினியோ படிக்காம கொள்ளாம தெரியல. எப்ப கிறுக்கி, லாஸ்ட் நேரத்துல என்னை முட்டி மோதி படிக்க வச்சது நீ தானவே. அதான் நல்ல மார்க் வாங்கினேன். அதனாலதான் சின்ன பொண்ணையும் படி படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் அவளை. உடனே நீ என்னைய நோஸ் கட் பண்ண வந்துருவியே. ஆமா, சோனி ஃபெயில் ஆயிருவாளான்ற பயத்திலே அவ நீ கொடுத்த கோச்சிங் எல்லாம் ஹெவியா படிச்சு அழகா எழுதிட்டா. ம், அதனாலதான் சின்ன பொண்ணையும் எப்படியாயினும் மோட்டிவேட் பண்ணி படிக்க வச்சிடலாம்னு பார்த்தா அவ வவ்வால் கணக்கா தலைக்கிலே தொங்கிட்டாடாக்கா. எப்ப எந்திரிவே.
எப்ப எனக்கு உட்கார்ந்து படித்தா முதுகு வலிக்குவே, அதான் நான் இப்படி படுத்திருக்கேன். நான் இப்படி படுத்து கிடந்தே நல்லா படிப்பேன். படித்ததெல்லாம் ரிவைஸ் பண்ணி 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 பார்ப்பேன். நல்லா தான் இருக்குது, இப்படி கூட படிக்கலாம்.
நீ அப்படிலாம் படிச்சா வேலைக்காகாது, என்கிட்ட ஒப்பி.
ஐயோ, எனக்கு ஒப்பிக்கலாம் வராது. வேணா எழுதி பார்க்கட்டுமா?
அப்ப சந்தியா எங்களுக்கு டெஸ்ட் வச்ச மாதிரி உங்க உனக்கு நான் டெஸ்ட் வைக்கட்டுமா?
ஐயோ, டெஸ்டா?
ஆமா,
சரி, நான் டெஸ்ட் எழுதுறேன். அதுக்கு முன்னாடி ஏதாவது திங்கணும் போல இருக்கு. ஏதாவது இருக்கா வீட்டில் திங்க?
எங்க வீட்ல மிச்சம் தான் கிடந்து, அதை எடுக்க போனோம்னா பத்து நிமிஷம் ஆயிருமே.
ஆமாம், எங்கள் வீட்டுக்கும் போனேன்னா பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகும். போயிட்டு எடுத்துகிட்டு வரணும்னா வெயிலாக வேற இருக்குது. பூமாரி, உங்கள் வீட்டில் ஏதாவது இருக்காவே?
எங்க வீட்லயா? எங்க வீட்ல திங்க ஒண்ணும் இல்லையே, எல்லாம் முடிஞ்சிருச்சு. எங்க அம்மா இனிமேதான் சந்தைக்கு போனா வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ.
ஐயோ, எனக்கு இப்போ ஏதாவது தின்னாகணுமே.
ஏன் சின்ன பொண்ணு பசிச்சிருச்சா? என்ன சாப்பாடு போட்டு தரட்டுமா, சாப்பிடுறியா?
ஐயே, நானே எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் வயிறு முட்டை. அதனால் சோறுலாம் எதுவும் வேண்டாம், ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது.
நான் எங்க போய் போவேன் ஸ்நாக்ஸுக்கு? சதீச கடந்தாலாவது அவனை கடையில போய் ஏதாவது வாங்கிட்டு வாங்கலாம். அவனாவது வாங்கிட்டு வருவான். அவனும் வேலை இருக்குன்னு போயிட்டானா அன்னைக்கு அவிய கடையில ஏதோ புது கடை ஓபன் பண்றாவலாம், இன்னொரு கடை. அதனால அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போக வேண்டியிருக்கு. அங்க போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகும்ட்டு போயிட்டான்.
எப்ப உங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு கிடக்கா?
ஆமா, உருளைக்கிழங்குலாம் கிடக்கும், நிறையவே கிடக்கும். ஏன்?
அன்னைக்கு நம்ம தியேட்டரில் ஃபிங்கர் சிப்ஸ் சாப்பிட்டோம்ல, அது செய்வோமா?
ஆமா.
அது செஞ்சு சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். அதுக்கு நிறையா வேலைலாம் ஒன்றும் ஆகாது. பொட்டேட்டோவை ஒன்று எடுக்கிறோம், cutting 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 cube கியூபாக cut பண்ணுறோம், தண்ணியில் போட்டு எடுக்கோம், அதுக்கப்புறமா பொரிச்சு எடுக்கோம், அப்படியே நல்லா டொ கெச்சப் டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்றோம். சூப்பராக இருக்கும். செய்வோமா?
ஐயோ, எனக்கு செய்ய தெரியாதே. சோனி சந்தியா தான் செய்வேன்னு சொன்னாலுவே, அவளோட வேணா செய்ய சொல்லப்போ, எங்க வீட்ல கிடக்கு.
எப்ப செஞ்சு தும்புமாவே? என்னப்பா சொல்றிய?
ம், எனக்கு ஓகே. சரி, அப்ப எங்க வீட்ல போய் நான் உருளைக்கிழங்கு எடுத்துட்டு வரேன்.
வாங்க எல்லாரும் கிச்சனுக்கே போயிடுவோம்.
ஆமா, அதுவும் சரிதான். கையோட செஞ்சு எடுத்துட்டு வந்து இதுல உட்கார்ந்து சாப்பிடுவோம். ம், சரி, அப்ப வாங்க.
எப்ப சந்தியா நீ வரல?
நீங்க போங்க, போய் செஞ்சுட்டு வாங்க, நான் இதுல இருக்கேன். எப்ப வாங்க, நம்ம போவோம், போய் செய்வோம். அவ அங்க உட்கார்ந்து அவிய ஆள்கிட்ட கடலை போடலான்னு பாப்பாளா இருக்கும், அதான் வரலங்க. ஆமா, இவ பார்த்தாளா ஆ உன்ன இப்படி சொல்லிடுவா. சரி சரி சந்தியா, கோவப்படாத. நீ இதுல உட்கார்ந்து எங்க நோட்டு புக்கெல்லாம் பத்திரமா பாத்துக்க. கழுத கழுத வந்தா மேய்ஞ்சிட்டு போயிடாம. போ, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பாத்துக்கிடுறேன். Okay, cool cool. எப்ப வாங்க, நம்ம போவோம். நானே சரண்ட்ட சுத்தமா பேசுறது இல்ல. அவ சும்மா எப்ப பார்த்தாலும் என்ன வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கா. அவன் நம்பரை நான் பிளாக் பண்ணிட்டேன். வேற ஏதாவது வேணுமா மைனி? வேண்டாம் சாருமதி, எல்லாம் போதும், அங்கே எடுத்து வச்சிரு. மீதி இருக்கதை ராத்திரிக்கு பிள்ளைகளுக்கு வச்சுக்கிடலாம். ராத்திரிக்கும் காணும்னு நினைக்க அவ்வளோ சாப்பாடும். ஆமா மைனி, நிறைய தான் ஆர்டர் பண்ணியிருக்காவண்ணே, அதனால நிறைய இருக்கு, ராத்திரிக்கும் போதும். நல்ல வேலை, ராத்திரி சாப்பாடு வேலை இல்லை. அப்ப கொண்டு அங்கே கிச்சன்ல மூடி வச்சிருறியாடே. ஆ சரி மைனி, எடுத்து வச்சிடுறேன். ரமணி, நீ மட்டும் தான் சாப்பிடல, சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரி. நம்ம அப்படியே புடவை கடைக்கு போயிட்டு புடவை எல்லாம் எடுத்துடலாம். என்ன மைனி சொல்றிய? பட்டு கட்டியது, பூ வைக்கிறது, நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி எதுவுமே இல்லையா? ஸ்டேட்டா கல்யாணம் தானே? ஆமா சாருமதி, நாங்களும் எல்லாம் பேசிட்டோம். நேரா கல்யாணத்தையே வச்சுக்கிடலான்ட்டாவ. ஏன்னா தள்ளி தள்ளி போகுது, அது சரியில்லை, இந்த முகூர்த்தத்தில் முடிச்சிடணுங்காவ. அதனால நம்ம கல்யாணத்துக்கே ஸ்டேட்டா போயிடலாம். அதனால ரொம்ப சிம்பிளாவே முடிச்சிடலான்னு பாக்கேன். அதனால இன்னைக்கு போயிட்டு பிள்ளைகளெல்லாம் லீவ் இருக்குல்ல, கூட்டிட்டு போய் இன்னைக்கு துணிமணிலாம் எடுத்து வேலையை முடிச்சிடலாம். அப்படியா? இவ்வளவு சீக்கிரத்துல எல்லாம் நடக்குன்னு எனக்கு தெரியாதே. ஆமா சாரு, நாங்க ஜோசியக்காரன் எல்லா இடத்தையும் பார்த்தோம். பார்த்ததுக்கு சீக்கிரமா முடிச்சிருந்தா முடிச்சாதான் இந்த இடம் அமையும், இல்லாட்டினா கல்யாணம் நடக்கிறது கொஞ்சம் சட்ட சிக்கலாக தான் இருக்குன்ற மாதிரி போட்டு சொன்னா. அதனாலதான் சட்டுப்புட்டுன்னு முடிச்சு விட்டுலான்னு பார்க்கோம். அப்படியா? சரி சரி, அதான் இன்னைக்கே போயிட்டு துணிமணிலாம் எடுத்துடலான்னு பார்க்கோம். சரி, அப்படி எல்லாம் போயிட்டு வந்துருவோமா? ஆ சரி புஷ்பாக்கா, போயிட்டு வந்துருவோம். சாருமதி நீயும் வா, பிள்ளைகளுக்கு எல்லாம் துணி எடுக்கணும்ல. ஐயா மைனி பரவாயில்ல இருக்கட்டும். அட நீயும் வா சாருமதி, நீயும் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கேன். நாங்க நம்ம பார்த்து துணி எடுப்போம். சரி மைனி வாரேன். சீக்கிரம் ரமணி சாப்பிடு, வாயை பார்த்துட்டு இருக்காத. ஆ ஏன் கொமரிவளா மேலே ஏறி கிடக்கிறதெல்லாம் சரிதான், கழுத்த மட்டும் கீழே உளுந்து மேல கீழே உளுந்திய கொன்னு எடுத்துருவேன் சொல்லிட்டேன். அதெல்லாம் விளமுண்ட விளமுண்டம் பத்திராளியக்கா.
இதெல்லாம் எங்களுக்கு எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. ஸ்கூலுக்கு இந்த வழியாக போகும்போதும் வரும்போதும் இதில் தான் கடந்து நாங்கள் இந்த புளிய மரத்தில் ஆடுவோம், பாடுவோம், விளாடுவோம். இதெல்லாம் எங்களுக்கு பழக்கப்பட்ட மரம்.
பெரிய பொண்ணு புளிய கொப்பை பிடிச்சி தொங்கி மேலே கீழே போயிட்டு வரும்போது அந்த ஆள் அவ்வளோ நேரம் விட்டுருவாவ, பறந்து போய் உளுந்து டிக்கில பம்முல் டம்மால்னு அடி வாங்கி எவ்வளோ ஃபன்னா இருக்கும் பத்தியா?
ஆமாம், இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் எங்கே நேரம்? வீட்டில் போனால் நோண்டவும் வீட்டில் படிக்கவும் பள்ளிக்கூடத்துக்கு போகவுமே நேரம் கரெக்டாக இருக்குது. நமக்கெல்லாம் அப்படியா? அப்போ டிவி இருக்காது, ஃபோன் இருக்காது, நல்லா ஜாலியாக விளாடுவோம். இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் நினச்சா பாவமாக இருக்குது.
அப்படி சொல்லு பெரிய பொண்ணு.
பாரு, இப்போ கூட சரசக்கா லட்சுமி அக்கா எல்லாம் பிள்ளைகள உட்காந்து ஒன்றா படிங்கன்னு சொல்லி விட்டுட்டு வந்திருக்காவ. நம்மளா இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? புக்கதுக்கி எரிஞ்சிட்டு நேராக வந்து இப்படி காட்டுக்குள்ளே விளாடிட்டு நடந்திருப்போம். பாத்தியா?
எல்லாம் முன்னாடி மாதிரியா இருக்கு காலம். இப்போ உள்ள காலத்துல காலைல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி அவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டே இருந்தாதான் நாலு காசு சம்பாதிக்க முடியும், நாலு சொத்து பத்தி சேர்த்து வைக்க முடியும், நான் பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது எல்லாமே செய்ய முடியும். அப்ப மாதிரி புளிய மரத்துலயும் வேப்ப மரத்துலயும் தொங்கிட்டு நடந்தா வேற நாக்க தான் வலிக்கணும். அப்படி சொல்லுங்க அக்கா. கண்ணை உடனே வாங்கி ஆயனும் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு கஷ்டப்படுறது எதுக்கு? பிள்ளைகளும் நம்ம பட்ட மாதிரி கஷ்டத்தை அதுவா படக்கூடாதுன்னு தான் எனக்கு. ஆமா லட்சுமி, எனக்கெல்லாம் என் சின்ன பொண்ணை நினைச்சா ரொம்ப வருத்தமா இருக்கு. பரீட்சை என்னன்னு எழுதிட்டு வரான்னு சொல்லி கேட்டேன்னா, ஆ ஆ பாஸ் ஆயிருவேன் பாஸ் ஆயிருவேன் பாஸ் ஆகிற அளவுக்கு எழுதியிருக்கேங்க. என்ன லட்சணத்துல எழுதிட்டு வராளோ தெரியல. அதான் இன்னைக்கு உன் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து படிக்கட்டும்னு தான் கொண்டு விட்டுட்டு வந்திருக்கேன். என்ன பண்றாள்வளோ தெரியல. ஆ எல்லாம் சேர்ந்து இருக்காவல்ல, படிச்சிருவாவ படிச்சிருவாவ. நானே சோனிக்கு பயந்துட்டு இருந்தேன். சோனியே நல்ல மார்க் எடுத்திருந்தாளே, அதெல்லாம் சந்தியா உட்கார வச்சு படிக்க வச்சிருவா. ஆமா, நம்ம அங்கே கடந்தவுல நம்ம சத்தம் போடுவோம், ஏதாவது சொல்லுவோம்னு சொல்லி மூஞ்ச மூஞ்ச காட்டுங்க. அதனாலதான் சரி தனியா இருந்தனாலும் படிக்கட்டும்னு நினைச்சிட்டு தான் விட்டுட்டு வந்திருக்கு. படிச்சுட்டு டப்பாளுதலா இருக்கும்.
மைனியா, நீங்கள் ஒன்றும் சின்ன பொண்ணை பற்றி வருத்தப்படாதீங்க. அவளுக்கு என்கிட்ட இருக்க அறிவில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது இருக்காது. அது இருந்தாலே போதும், அவள் பாஸ் ஆயிடுவா.
உனக்கெல்லாம் மூளைன்னு ஒண்ணு இருக்குதாக்கும்? இருந்தீங்க நீ பத்தாவது ஃபெயிலானா? பெரிய பொண்ணு பாரு, உங்க மைனி நாக்க போடுங்க மாதிரி உன்னைய கேக்குது பேரு.
மைனியா, நான் பத்தாப்பு ஃபெயில் ஆனதுக்கு நான் ஒன்றும் காரணம் கிடையாது. பரீட்சை டைமில் ஒரு ஊசி கொண்டு போட்டுட்டாங்க, காய்ச்சல் கீச்சல் வரக்கூடாதுன்னு என்னமோ தடுப்பூசின்னு சொல்லிட்டு. அதில் எனக்கு காய்ச்சல் வந்து பரீட்சை அப்போ ரொம்ப உடம்பு சரியில்லை. அதனால என்னால் படிக்க முடியல, பாஸ் ஆக முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா நான் ஸ்டேட்டு ஃபஸ்ட்டு வந்திருப்பேனாக்கும் அந்த ஊசியை ஸ்கூலில் போடலைன்னா.
ஆமா, இல்லன்னா கிழிச்சு தள்ளி இருப்பா. ஓ லட்சணம் எனக்கு தெரியாதாக்கும்.
சரி சரி, ரைட் விடுங்க. எதுக்கு இப்போ அந்த கதையை பேசிக்கிட்டு, வேற ஏதாவது பேசுங்க.
ஆமா லட்சுமி, திங்கக்கிழமை என்னமோ இந்த தோட்டத்தை உன் பேர்ல ரிஜிஸ்டர் பண்றதா கேள்விப்பட்டேன், அப்படியா? இன்னைக்கு தான் தண்டபாணியோட அக்கா அந்த ரமணி கடை புது கடை திறப்பு விழா வச்சிருக்குதாமே, எங்க வீட்டுக்காரர் போயிட்டு வந்தாரு. ஆமா ஆமா, எனக்கும் காலையில தான் விஷயம் தெரியும். எங்க வீட்டுக்காரர் தான் சொன்னாரு, அது தோட்டத்தை பத்திரம் எழுதுனது என் பேர்லயும் எங்க வீட்டுக்காரர் பேர் ரெண்டு பேர் பேர்லயும் இருக்குதான், அதனால கையெழுத்து போட நீயும் வரணும் வந்துருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் இன்னைக்கு கடை திறப்பு விழாவும் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஆமா, அப்ப தண்டபாணி போலையோ? எங்க வீட்டுக்காரர் தண்டபாணி எங்க பாக்கலன்னு சொன்னாரு. நான் கேட்டேன், தண்டபாணி வந்தானா லட்சுமி எதுவும் வந்தாளா என்ன ஏதுன்னு. இல்ல அவியெல்லாம் யாருமே இருந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அதான் கேட்கேன், எங்க நாங்க அங்க போறது? சடங்குக்கு போயிட்டே படாத பாடுபட்டு திரும்பி வந்தோம். இதுக்கெல்லாம் போனா வழங்குமா? இதுக்கு கூப்பிடவும் இல்லை, என் தம்பியே கூப்பிடல போல இருக்க, வேற எங்க நம்மளை கூப்பிடுறது? அது அந்த தோட்டத்தை அந்த விய பேர்ல எழுதி வைக்கிறதுக்கு நல்ல சண்டை போல இருக்கு. அதனால இவரு கேஸ் கொடுத்துருவேன் வாங்கிருவேன்னு சொன்னதுனால இனிமே நீ தம்பி கிடையாது எனக்கு, நான் உனக்கு அக்காவும் கிடையாதுன்னு நல்லா சண்டை போட்டு விட்டுட்டு போல இருக்கு. சொத்தை கேட்ட உடனே என்ன நல்லா நிற்குது. என்ன என்னதான் இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் சொத்துன்னு வந்துட்டா எல்லாம் பேயாதான் நிக்காவேம்மா. எங்க வீட்டுக்கு எங்க என் நாத்தனாகாரி என்ன என்னைக்கு வேணும்னு வந்து நிக்கால தெரியல வீட்டுக்கு பங்குக்கு. ஆமா, உன் புருஷன் உன்னை எப்படி உள்ள சேர்த்தா? உன் மாமியார் உன்னை உள்ள சேர்த்துச்சாக்கும். ஐயாயிரம் ரூபாயை களவாண்டுட்டா களவாண்டுட்டேன்னு ஊருக்குள்ள தம்பட்டை அடிச்சுட்டு அலைஞ்சிச்சு. என்னாச்சு? இன்னைக்குதான் எங்க வீட்டுக்காரர் என்னை வீட்டுல கொண்டு விட்டாரு. எங்க மாமியார் இவளை என்னத்துக்கு வீட்டுக்கு கொண்டு விட்டா, காவானியை கொண்டு வெளியே விடுனாரு. எங்க வீட்டுக்காரர் நீ சும்மா இருமா, சும்மா முடிஞ்சு போனதை பேசாத, உனக்கு ஐயாயிரம் ரூபாய் தந்தாச்சுல வாயை முடிக்கிட்டு சும்மா கடன்னு சத்தம் போட்டாரு. அதுக்கப்புறம் நான் பாட்டுக்கு போய் இருந்துகிட்டேன். வேற மறுபடியும் இங்க வந்து தெருவுல வந்து கிடக்கா இப்படி போய் வீட்டுல வேலை வெட்டியை பார்த்துட்டு வீட்டுல கிடக்க வேண்டியதானே. காலையிலே டிஃபன் வேலை முடிச்சாச்சு. மதிய சாப்பாட்டுக்கு தான் என்ன செய்யணும்னு தெரியல. அதுல எங்க மாமியார உங்களுக்கு தோன்றதை நீங்களே வச்சிருங்க, நான் அப்புறம் சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு மருந்து குழம்பு, அதனால் நான் இன்னைக்கு வீட்டில் சாப்பிட மாட்டேன். யார் வீட்லையாவது குழம்பு வச்சா எனக்கு கொஞ்சம் குழம்பு தந்துருங்க, இல்லை சோறே தந்தாலும் சரிதான், நான் சாப்பிட்டுக்கிடுவேன்ப்பா. எங்கள் வீட்டுக்கு போனால் மருந்து குழம்புல தந்துடுவேன் எங்கள் மாமியார் சோறு.
அதனால நல்லதெல்லாம் தின்றாதீங்க.
மைனியே, அந்த மருந்து குழம்புல சோறு திங்கிறதுக்கு விஷத்தை ஊற்றி தின்னுட்டு போயிடலாம்.
குடிமிளகு குழம்பு எவ்வளவு நல்லது தெரியுமால உடம்புக்கு, அது தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியே நீ. அந்த குழம்பெல்லாம் சாப்பிடணும்ல, நல்லது உடம்புக்கு. எங்க வீட்டு பிள்ளைலாம் ஒழுங்கா திங்காண்டங்கன்னு தான் நான் வைக்க மாட்டேங்க. அதெல்லாம் எனக்கு என்னன்னு பிடிக்கும் தெரியுமா?
அப்போ எங்கள் மாமியார் மருந்து குழம்பு வச்சுருக்கோம், அதை தூக்கி உங்கள் வீட்டில் தந்துடுறேன். நீங்கள் வச்ச கறியை எனக்கு தந்துருங்க.
எல்லாம் மருந்து குழம்பெல்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கப்படாது. அது யாரு சொன்னா? ஆமாலா, மருந்து குழம்பு பாவக்காய் குழம்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்கப்படாது. வீட்டளவு மட்டும்தான் சாப்பிடணும். அதெல்லாம் கொடுத்தா பகை வந்துடும். ஏன்னா அதுல கசப்பு பொருள் இருக்குல்ல, கசப்பு பொருள் அடுத்தவங்களுக்கு அடுத்த வீட்டுக்கு கொடுக்கப்படாது. ஆனா இது என்ன புது பொருளியா இருக்கு? ஆமாலா, கொடுக்கப்படாது. இதெல்லாம் நான் புதுசா கேள்விப்படுறேன்.
அதானே, பலாப்பழம் கொடுத்தாதான் சண்டை வரணுனியே, இப்போ புதுசாக இருக்க மருந்து குழம்பு கொடுக்கப்படாதுன்னு.
நீங்கள் எதை எங்க வாசியில கொடுத்தாலும் தும்பிய உங்களுக்கு இதெல்லாம் தெரியவா செய்யும்? எதை சோனி, உருளைக்கிழங்கு அப்ப வெட்டினது போதுமா? ஆ போதும் பூ மாதிரி, நிறைய வேண்டாம், வேற உங்க அம்மா சத்தம் போட போறாவே. எங்க அம்மாலாம் ஒண்ணும் சொல்ல மாட்டா, வேணும்னா வெட்டணும்னா சொல்லி வெட்டிடுவோம். இல்ல இல்ல போதும், இதை செஞ்சு முடிச்சுட்டு வேணா அதுக்கப்புறம் வேணும்னா செஞ்சுக்கிடலாம். இதுதான் ஈஸி தானே. ஆ சரி, அப்ப ரைட்டு.
சோனி, என்ன எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த வெட்டின உருளைக்கிழங்கெல்லாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு தண்ணியில போடணும். தண்ணியில போட்டு எடுத்துட்டு உப்பு உப்பு கலக்கி வச்சிருக்க சுடு தண்ணியில கொஞ்ச நேரம் போட்டு எடுக்கணும்.
ஐயய்யே, அப்புறம்
அதை கொஞ்ச நேரம் எடுத்து உலர விடணும், காய வைக்கணும். அது ஈரமா இருக்கும்ல, ஈரத்தோட எண்ணெயில போட முடியாதுல்ல. அதை உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேல கொஞ்சம் அரிசி மாவு உப்பு உப்பு தண்ணியில போட்டதுனால உப்பு போட தேவையில்ல. லாஸ்டா கூட பொரிச்சு எடுத்த அப்புறமா உப்பும் கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டு அப்படியே உளுத்தி எடுத்தோன்னா போதும், சூப்பராயிரும்.
ஐயே, அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலான்னா இந்த ப்ராசஸே பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகுதே.
அதானே, தண்ணியில பத்து பதினஞ்சு நிமிஷம் போடணுங்க, அதுக்கப்புறம் உப்பு போட்டிருந்த சுடு தண்ணிக்குள்ள ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போடணுங்க, அதுக்கப்புறம் அதை காய வைக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வைக்கணுங்க, அதுக்கப்புறம் பொரிக்கணும், ஒருக்கா பொரிக்கணுங்க, இதுவே ஒரு மணி நேரம் ஆயிருதே. ஆமா, அப்பதான் ஃபிங்கர் ஃப்ரை மாதிரி இருக்கும். என்னம்மா அப்பா ஒழுங்கா ஃபிங்கர் ஃப்ரை வரல, மோள உன்னைய கொன்னு விடுவேன். அம்மா அக்கா எப்படி சூப்பரா செஞ்சு தரேன்னு பாரு. சரி, நான் அந்த உருளைக்கிழங்கு உள்ள கொண்டு போட்டுட்டு வரேன். பொண்ணு கொஞ்சம் தள்ளிக்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள ஏதாவது ஸ்நாக்ஸ் இருக்கான்னு பாப்போம்.
ஒரு மண்ணும் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேன். ஃப்ரிட்ஜுக்குள்ளே மாவு, முந்தானத்து வச்ச குழம்பு, போன வர வச்ச என்ன இலவு இல்லாமோ இருக்குது. ஏதாவது ஒரு ஏழு எட்டு குழம்பு உள்ளே இருக்குது. அதில் வகை வகையாக எடுத்து வச்சா சாப்பிடலாம். அந்த மாதிரி உள்ள ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக குழம்பும் சோறுமாக தான் இருக்குது. வேணா எடுத்து திங்கியா?
எம்மா வேண்டாம்மா, தின்னுட்டு சாவதுக்கா? என்னவே தனியா சிரிச்சிட்டு இருக்கியே? ஒண்ணும் இல்லம்மா, உங்க வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்தனா ஒரு ஊருக்கே விருந்து வைக்கலாம் போல இருக்குன்னு சின்ன பொண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தா, அதான் சிரிச்சிட்டு இருக்கோம். ஏன்? அதான் எல்லா வகையான வெரைட்டிஸ் குழம்பு உங்க வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்காமே. ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் கூட உள்ளதா இருக்கும். நேரா அந்த ஃப்ரிட்ஜை கொண்டு போய் அடக்கம் பண்ணிருங்க, கரெக்டா இருக்கும்.
அதானே, இது ஃப்ரிட்ஜா இல்லை வேற என்னதுமா?
சரி அதை விடுங்க. இந்த இது வெந்திருக்குமா? அதை எடு. இந்த எடுத்து தாரேன். இந்த அப்படி. இனிமே இது சுடுதண்ணியில ஒரு பத்து நிமிஷம் கிடக்கட்டும். உப்பு போட்டுறதுக்குள்ள போட்டாச்சுல்ல, இனிமே இது கொஞ்ச நேரம் அப்படியே சுடுதண்ணியில வெந்துரும். அதுக்கப்புறமா உலர வைப்போம்.
எனக்கு அதுக்குள்ள ஸ்நாக்ஸ் திங்கிற ஆசையே போயிரும் போல இருக்கு.
அப்ப நாங்களே செஞ்சு திங்கோ, நீ ஓடு.
அட சும்மா இருப்ப சோனி, எனக்கு வேணும்.
அப்ப கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அப்பதான் கிடைக்கும். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ப்ராசஸ் இருக்கு. அந்த ப்ராசஸ் முடிஞ்ச அப்புறம் செஞ்சாதான் எல்லாம் சரியா வரும். ஆமா, நான் இப்படி எல்லாம் செஞ்சதில்ல, நேரா வெட்டினதும் பொரிச்சிருவேன். அதனாலதான் ஒரு மாதிரி எண்ணெய் குடிச்சுக்கிட்டு சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். நல்லா கடையில வாங்குற மாதிரி வராது. சோனி சொல்ற மாதிரி இப்படி வெயிட் பண்ணி செஞ்சாதான் ஒருவேளை நல்லா வருமோ என்னமோ.
சரி, கடையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குமேன்ற ஒரே காரணத்துக்காக தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா செய்யலைன்னா மோளை எட்டிக்கிட்டு மிதிச்சு அந்தால பறக்க விட்டுருவேன் அம்மா.
அதெல்லாம் சூப்பரா செஞ்சிடலாம் பொறு. பாவம் சந்தியா ஒத்தையில கிடப்பா வெளியே. அவளை வேணா உள்ள கூப்பிடட்டுமா? அவளை என்ன நம்ம வரக்கூடாதுன்னா சொன்னோம், அவ தானே வரமுட்டேன்னு வெளியே கிடக்கா. அவ கடந்த கடந்துட்டு போறா. நம்ம செஞ்சு முடிச்சுட்டு கொண்டுட்டு போவோம் அவளுக்கு. அவளை நம்ம ஓவரா கூப்பிட்டோம்னு வையேன் ரொம்ப சீன் போடுவா. அவ உடனே வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்துருவோம்னு நினைச்சு வரலன்னு இருப்பா. இங்கே இவ்வளவு நேரம் ஆகும்னு அவளுக்கு தெரியாதுல்ல. அப்பனா அவளே வரட்டும், நீ சும்மா இரு. இதை காய வைக்க ஏதாவது ஒரு மூடி கொண்டு வா, அதுல காய வைப்போம். அப்படியா வெந்திருக்குமா? ஆமா, ஆஃப் குக்கிங் போதும். அதுக்கப்புறமா அது எண்ணெயில ஃப்ரை ஆனாலே நல்லா தான் இருக்கும். ஆ சரி, இந்த எடுத்துட்டு வரேன். ம், இதுல காய வச்சா பாரு அழகா தண்ணி எல்லாம் வடிஞ்சிரும். மேல அப்படியே ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்தா ஒத்தி எடுத்துட்டேன்னா ஈரெல்லாம் டக்குன்னு போயிரும். குமரி, நீ போய் அடுப்புல எண்ணெயை காய வை, நம்ம சீக்கிரமா ரெடி பண்ணிடலாம். ஆ சரி சோனி, எண்ணெய் காஞ்சதை அப்படியே எடுத்து எடுத்து போட்டுடலாம்ல சீக்கிரம்.
ஆ நீங்கள் போடுங்க, நான் எடுக்கேன்.
இந்த வாரம் இரு சின்ன பொண்ணு. எப்ப சின்ன பொண்ணு, எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கருவை விட்டுறாத, கருவதுக்கு முன்னாடியே எடுத்துடணும்னு.
ஆ சரி சரி.
ம் அப்படியே போட்டு போட்டு எடுங்க, எப்படி வருதுன்னு பாரு.
சோனி இந்த கலரில் இருக்கும்போதே எடுத்துடலாமா?
ஆமா, ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்துட்டு மறுபடியும் ரெண்டாவது டைம் போடும்போது தான் கலர் மாறணும். ஃபர்ஸ்டே கலர் மாறிச்சுன்னா நல்லா இருக்காது. ஃபர்ஸ்ட் லேசா சூடு வச்சு எடுத்துடணும். அப்புறம் ரெண்டாவது ரவுண்ட் அவ்வளோத்தையும் போட்டு எடுத்தோம்னா கரெக்டா இருக்கும்.
சரி, எல்லாத்தையும் எடுத்துடுறேன்.
ம் அடுத்த பேட்ச் போட்டுட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது அவ்வளோத்தையும் தட்டி மறுபடியும் பொரிச்சோன்னா அழகா கலர் மாறிடும்.
ம்
இப்படிதான் ஒவ்வொரு முறையும் செய்யணுமா? ஆமா, அப்பதான் கடையில இருக்க மாதிரியே வரும்.
சரி, இப்போ இதையும் சேர்த்து கொட்டிடட்டுமா?
ம் சரி கொட்டு. ஏ கலர் மாறிடுச்சு. ஏ சின்ன பொண்ணு, இதுக்கு மேல போட்டா கருகிரும்னு நினைக்கிறேன். சோனி நீ பாரு. ஆமா ஆமா, சின்ன பொண்ணு இந்த மாதிரி இருக்கும்போதே எடுத்துரு.
ஆ ஓகே. அப்போ சிப்ஸ் ரெடியா?
ஆமா ரெடி ரெடி.
ஐ jolly jolly finger chips ready ஆயிருச்சு.
ஒரு வழியா செஞ்சுட்டு வந்துட்டியலாவ, எவ்வளவு நேரம்? ஆமா, இதுக்கு எவ்வளவு ப்ராசஸ் இருக்கு தெரியுமா? இந்த சோனி இவ்வளவு நேரம் செஞ்சிருக்கா, ஆனா சூப்பரா வந்திருக்கு.
எவ இப்போ மாதிரி நானும் தான் செஞ்சேன், நானும் தான் செஞ்சேன்.
ஆமா, சின்ன பொண்ணு தான் செஞ்சா, அவளோட கான்ட்ரிபியூஷன் இதுல இருக்கு. ஆமாவே சந்தியா, சூப்பரா வந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பாரு நீயும். எங்க வீட்ல ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு போட்டு கெச்சப் தான் ரெண்டு கடந்தது எடுத்துட்டு வந்தேன். இத வச்சு சாப்பிடுவோம், அப்பதான் அன்னைக்கு தியேட்டர்ல சாப்பிட்ட மாதிரி டேஸ்டா இருக்கும்.
ஐ சோனி செம்மையா இருக்கு.
ஃபிங்கர் சிப்ஸ் ஃபிங்கர் சிப்ஸ் தான் சூப்பரா இருக்கு. ஆறுனா கேவலமா இருக்கும், சூடா இருக்கும் போதே தின்றுங்க. இப்ப சந்தியா எங்க தட்டுல இருந்து எடுத்துக்க. ஆ சரி பே.